அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் அடுத்த ப்ரிப்பரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போட notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றே தெரிய வரும். டிஸ்ட்ரிக்ட் ஹைகோர்ட்டுக்கான எக்ஸாம் வரப்போகுது. அதுக்கான ஒரு ப்ரிப்ரேஷனில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த ப்ரிப்ரேஷனில் நம்ம அடுத்த செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாம் வகுப்பில் உள்ள தமிழுக்கு உள்ள ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதுக்கான நோபல் பரிசு எப்போ பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இக்கதையின் நாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்டியோகா. டேஷ் நாள்கள் அவர் நாள்களாக அவருக்கு எந்த மீனும் கிடைக்கவில்லை. எண்பத்தி நான்கு நாள்களாக அவருக்கு எந்த மீனும் கிடைக்கல. எண்பத்தி ஐந்தாவது நாள் தான் மீன் சிக்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம். அதில் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து, சார்பு எழுத்து அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்தும் வந்து முதல் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்னால் உங்களுக்கு தெரியும் ஐ இன்னு, மெய் எழுத்துக்கள்னால் இக்கு இங்கு ஈற்று, இதெல்லாம் சேர்ந்து தான் முப்பது எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சார்பு எழுத்துக்கள் வந்து பத்து வகைப்படும். அது உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சார்பு எழுத்து வந்து பத்து வகை இருக்குது. அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அக்கேனம் என்று வேறு பெயர்களும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் அப்படின்றத சொல்கிறாங்க. எது இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்துக்கான ஒரு விளக்கம் தான் இது. தனித்து இயங்காது, ஆயுத எழுத்து எப்பயுமே தனித்து இயங்காது. இது இலக்கணத்துக்கு உள்ளது. அடுத்து திருக்குறள் டாபிக் போகலாம். திருக்குறளை எழுதியவர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர். இது வந்து உலக பொதுமறைன்னு போற்றப்படுகிறது. திருவள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இவரை வா வன்பு வான்புகழ் வல்ல வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லி போற்றுவோம்.
திருக்குறளில் மூன்று அதிகாரம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவுகள் இருக்குது. அது என்னென்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு மூன்று பிரிவுகள் இருக்குது. அது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் கொண்டது. திருக்குறளுக்கு உலக பொதுமுறை, வாயிறை வாழ்த்து, சிறப்பு பெயர்கள் இருக்குது. நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து திருக்குறள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும், பாட்டு. அது வந்து யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெல்லை சு முத்து. அதில் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்கலாம். இயன்றவரை, முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு யார் சொல்லுவாங்கன்னா மேதகு அப்துல் கலாம் அவர்களால் யார் பாராட்ட பெற்றவங்கன்னா நெல்லை சு முத்து தான் பாராட்ட பெற்றாங்க. எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானை அளப்போம், கடை கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு யார் சொல்வான்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். அடுத்த லெசன் அந்த ரோபோ லெசன் வந்து காரல் கபெக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். அவர் தான் வந்து ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்று பொருள் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங் இயங்கும் எந்திரம் தானியங்கியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மே மாதம் சதுரங்க போட்டி ஒன்று நடைபெற்றது. அதில் உலக சதுரங்க வெற்றியாளர் கே கேரி கேஸ்ப்ரூ என்பவர் கலந்து கொண்டார். ஐபிஎம் என்னும் நிறுவனம் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினி அவருடன் போட்டியிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகிலேயே முதல் முதலாக சவுதி அரேபியா தான் வந்து ஒரு ரோபோவுக்கு குடிமுறை வ குடியுரிமை வழங்குச்சு. அந்த ரோபோவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோஃபியா. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை சோஃபியாவுக்கு வழங்கினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அறிவு அற்றும் கக்கும் கருவி செறிவார்க்கும் உள்ளழிக்க லாகார் அக அரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் தான் வந்து வாழ்க்கைக்கு வலு வலு சேர்த்துது அப்படின்னு அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பாங்க. அதுபோல் லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலையும் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன ஒரு வாக்கியம்தான் இது. சர் சி வி ராமன் என்பவர் தனது ஆய்வின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் நாள் ராமன் விளைவு அப்படின்றத ஒன்று கண்டுபிடிச்சாரு. அந்த கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இந்தியாவுக்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமன் ஐயா. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி இருபத்தெட்டாம் நாளை வந்து நம்ம என்ன நாளாக கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா தேசிய அறிவியல் நாள் அறிவியல் நாளாக கொண்டாடுறோம். கொண்டாடி அவரோட பெருமையை வந்து மகிழ்கிறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கி உள்ள ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸு. அடுத்து வந்து அடுத்து தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக தமிழுக்கான வீடியோ போ தொடர்ந்து நம்ம போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் அண்ட் queries ஏதாவது இருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இம்ப்ரூவைசேஷன் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.